நம்ம ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வெள்ளோட்லிங்க. டபுள் பெட்ரூம் வீடு முப்பது லட்ச ரூபாய்ங்க.
குடியிருப்புகள் மிகுந்த பகுதியிலேங்க வடக்கு பார்த்து அமைந்த டபுள் பெட்ரூம் வீடு விற்பனைக்குங்க. நம்ம உள்ளே என்ட்ரு ஆனதுமே ஒரு கம்ஃபர்டபுளான ஹாலுங்க. அதுக்கு அடுத்தது வந்து கிச்சனுங்க. நல்ல கிரைனைட் ஃபினிஷிங்லேயே கிச்சன் ஃபினிஷ் பண்ணப்பட்டுள்ளதுங்க. ரைட் சைடு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமோடு இருக்குதுங்க. இதில் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் ப்ளஸ் வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியோட நமக்கு வந்து லாப்டெல்லாம் கொடுத்து பண்ணியிருக்குதுங்க. அப்படியே அந்த பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா ஹாலு, கிச்சனை ஒட்டியே இன்னொரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமுங்க வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மற்றும் வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியா மற்றும் வந்துங்க அட்டாச் பாத்ரூம் வந்து ஒரு நல்ல முறையிலான டைல்ஸெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி நல்ல முறையில் லுக்காக வந்து அட்டாச் பாத்ரூமும் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த டபுள் பெட்ரூம் வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்ச ரூபாய்ங்க. லோன் வசதி வேணுனாலும் பண்ணி கொடுத்துடலாங்க. சுற்றி வர வீடுகள் அமைந்துள்ளதுங்க. போக்குவரத்து வசதி இருக்குதுங்க. தண்ணீர் வசதி, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குதுங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.